கத்தரா ஏசுகசி நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன் இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி இருந்த காலவெளியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள முடியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தெற்குதரசின் புசம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் கத்தர் உங்கள் முன்னே போவார் இஸ்ரேவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருக்கிறார் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது கத்தர் மோசையினுடைய கூக்குரலை கேட்டு என் சமூகம் உனக்கு முன் செல்லும் என்று சொல்லி அன்றைக்கு மோசையை வெலப்படுத்தின காரியத்தை நான் பார்க்குறோம் மோசை தன்னுடைய வாழ்க்கையில் யுத்தங்களை கண்டு சோர்ந்து போன நிலையில் தேவ சமூகத்தில் இதுக்கு மேலே நீர் எங்களோடு கூட வரவில்லை என்று சொன்னால் நீர் எங்களை விடத்திருந்து அழைத்து கொண்டு போகாத என்று சொல்லி வேண்டுகிறதை பார்க்குறோம் எனவே தேவனுடைய பிள்ளைகள் சோர்ந்து போகிற வேலையில் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான தீய சக்திகள் நம்மை பின்தொடர்ந்து போராடி கொண்டிருக்க வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும்போது நாம் எங்கு போனாலும் நம்ம விரோதமாய் காணப்படக்கூடிய எதிர்ப்புகள் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும்போது தெய்வ சமூகத்தில் இந்த வார்த்தையை நாம் நினைவூர்ந்து இஸ்ரேவேல் ஜனங்கள் எழுத்திருந்து புறப்பட்ட நாளிலே அவர்கள் செங்கடலுக்கு அருகிலே வந்தபோது முன்பாக செங்கடல் பின்பாக எகிப்தின் சேனையை துரத்தி கொண்டு வருகிறது முன்புறத்தில் கத்தர் ஒரு பலத்த கீழ்காற்றை வீசி செங்கடலை திறக்கிறார் பின்புறத்தில் அக்னி ஸ்தம்பத்தை வைத்து இஸ்ரேவேலின் ஜனங்களை எகிப்தின் சேனை அணுகாதபடி அங்கே அக்னி ஸ்தம்பமாய் கர்த்தர் தன்னுடைய பாதுகாவலை கட்டிடுகிறார் என்பதை நான் பார்த்துருக்கிறோம் எனவே தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழலையும் நம்ம காக்க உன்மில்லவராக இருக்கிறார் எப்படியானால் நம்மை காக்க உண்மையில் இருக்கிறார் எனவே நம்முடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு காரியம் கத்தர் இஸ்ரவேலின் தேவனாகிய கத்தர் நம்ம கூட இருக்கிறார்னு சொல்லக்கூடிய அந்த நிச்சயத்தோடு அவரை மாத்திரம் நாம் துதித்து அவருக்குள்ளாய் நாம் மகிழ்ச்சியோடு வாழும்போது நிச்சயமாக கத்த நம்மை தீங்குக்கு விலக்கி காக்கிற இருக்கிறார் நாம் வேதத்தில் பார்க்கக்கூடிய அவர்கள் பாடி துதி செய்யத் தொடங்கினார்கள் யோசபாத்தினுடைய ஜனங்கள் பாடி துதி செய்ய தொடங்கினார்கள் அம்மோனேரும் மோபிகரும் செய்யமலை தேசத்தாலும் ஒரு ஒரு குரோதமாக ஒரு ஒரு எழும்பி அவர் வெட்டுண்டு விழுந்தாலும் சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம் எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் சரி அது முன்னாடி இருந்து வந்தாலும் சரி பின்னாடி இருந்து வந்தாலும் சரி எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் சரி கத்தரை நாம் துதித்து கத்தரை சோத்தரித்து கத்தரை மாத்திரை நாம் நம்பி நாம் வாழ்க்கையின் ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கும்போது அது முன்பக்கத்தின் எதிர்ப்பாக இருந்தாலும் சரி மறைமுகமான எதிர்ப்பாக இருந்தாலும் சரி பின்பக்கத்தில் இருந்து வரக்கூடிய நயவஞ்சமான எதிர்ப்புகளாக இருந்தாலும் சரி கத்தர் ரச்சித்து காத்து கொள்ளக்கூடிய நம்மை தீங்குக்கு விலைக்கு காத்து கொள்ளக்கூடிய தேவனாக இருக்கிறார் இன்றைய தேவனை மாத்திரம் நாம் நம்பி நம்முடைய வாழ்க்கையில் நாம் போவோம் மோசை சொன்னது போல நீர் எங்களோடு கூட வரவில்லை என்று சொன்னால் விடத்திலிருந்து அழைத்து கொண்டு போகாதுன்னு சொல்லி சொன்னது போல கத்தாவி நீர் எங்களோடு இருந்தால் மாத்திரம் நாங்கள் ஜெயமாய் வாழ முடியும் எங்களோடு இருந்திடலும் என்று சொல்லி அவர் எப்பொழுதும் அனுதினமும் ஒவ்வொரு நாளும் நாம் வருந்தி வேண்டி கேட்டுக்கொண்டு அவர் நிச்சயமாக நம்மோடு கூட இருந்து கத்தை நிச்சயமாக நம்மை காத்து ஆசீர்வத்து நடத்துவார் இந்த விசுவாசத்தோடு ஜெயிப்போம் நல்ல பிதாவே நன்றியோடு துதிக்கிறோம் சோதரிக்கிறோம் கத்தாவே இந்த நாளிலே கத்தாவே சொன்னபடி கத்தர் உங்கள் முன்னே போவார் இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருக்கிறார் சொன்னபடி கத்தாவே இந்த உலகத்தில் கத்தாவே எங்களை விரோதமான அநேக எதிர்ப்புகளும் போராட்டங்கள் நிறைந்த நிலையில் அறிந்திருக்கிறீரப்பான் இஸ்ரேல் ஜனங்கள் கத்தாவே கடந்து சென்ற பள்ளிகளிலே முன்பாக கத்தாவே அவர்களுக்கு செங்கடல் எதிர்ப்பாய் நின்றது பின்புறத்தில் ஏத்தியின் சேனை அவர்களை துரத்தி கொண்டிருந்தது நீர் அவர்களுக்கு கத்தா முன்புறத்தில் கீழ்காற்றை அனுப்பி வழியை திறந்து பின்புறத்தில் அக்னி சம்பத்தை வைத்து அந்த சேனைகள் அணுக முடியாதபடி காத்து கொண்டிருப்பான் அதுபோல் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பல இடங்களுக்கு பல காரியங்களுக்காக செல்லும்போது கத்தாவே பலவிதமான எதிர்ப்புகள் போராடி கொண்டிருக்கக்கூடிய காரியத்தினை அறிந்திருக்கிறீரப்பா நேரே எங்களை முன்னும் பின்னுமாய் காக்கவில்லை என்று சொன்னால் எங்கள் வாழ்க்கையை கத்தாவே நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாத நிலைக்குள்ளாய் கடந்து சென்று விடுவோம் இந்த வசனத்தின்படி வழி கத்தாவே எங்களை கத்தாவே நீர் முன்னே போய் காத்து கொண்டோம் பிறகே இருந்தும் நீர் எங்களை காத்து கொள்ளுங்க தாவே நீர்முடைய கிருபை எங்கள் வாழ்க்கையில் வைத்து எங்களை வெயிலெடுத்து காத்து வழி நடத்துங்க தாவே எல்லாத்திங்கும் விலை காக்கிற தேவன் எப்பக்கத்திலிருந்து எதிர்ப்புகள் வந்தாலும் சரி எல்லாத்திங்கும் விலைக்கு காக்குற தேவன் ஒவ்வொரு நாள் எங்களை காத்து அப்படியே ஆசீர்வத்து நடத்தியரிலும் அது இந்த நாளையும் எங்களை காத்து ஆசீர்வத்து நடத்தி ரலுங்க தாவே பிள்ளைகளோடு இருந்து எல்லாத்தையும் விளைக்க காத்துக்கொள்ளும் ஆசீர்வது இயேசு நாமத்தினால பிதாவே ஆமேன் எனக்கு அன்பானவர்களே நம் உலகத்தில் எந்த பகுதியிலிருந்து நமக்கு எதிர்ப்பு வருது யார் மூலமாக வருது எதிலிருந்து எதிர்ப்பு வருதுன்னு சொல்லக்கூட தெரியாது நம்ம வாழ்க்கையில் ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக தெரியும் நமக்கு ஒத்தாசை வரக்கூடிய கத்த கத்திரம் கூட இருக்கிறார் அவரை மாற்றி பற்றி பிடித்து வாழ ஒப்பு கொடுப்போம் நிச்சயமாக கத்திரம் எல்லாத்தையும் விலை காத்து ஆசிரியப்பார் காட் பிளஸ் யூ